என்னை விட டாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
நீங்களே பார்த்துருப்பீங்க கண்டென்ட் எல்லாமே எப்படி கொடுத்துட்டு இருப்போம், கேரிங் கண்டென்ட்.
வீடியோக்காக தான் மாலை போடுறீங்களா, அப்புறம் வந்து மேரேஜ் ஆகி சீக்கிரமா மாலை போட்டீங்க. அதுக்கு நாங்கள் யாருக்குமே நெகட்டிவ் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணதே கிடையாது.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்க Tom&Jerry couples. இது என்ன வீடியோன்ட்டு தமிழ் பதிலே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு வீடியோ இது வரைக்கும் எங்கள் சேனலில் வந்ததில்ல, ஃபர்ஸ்ட் டைம் வரப்போகுது. அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது என்ன கேட்டிங்கன்னா, இந்த மாலை போட்ட சம்மந்தமாக நீங்கள் ஹர்ட் பண்ணுற மாதிரி சில கேள்விலாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க.
ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. ஃபுல்லாக பார்த்து தான் உங்களுக்கு என்ன விஷயம் எல்லாமே தெரியும்.
உங்க மனசுல இருக்க கேள்விக்கு வந்து ஒரு ஆன்சரா இந்த வீடியோ இருக்கலாம். ஆனால் நிறைய பேர்லாம் இல்லை, அந்த 10%, ஒரு 10% பேர் இருக்கீங்க. அவங்களுக்காக தான். மீதி முக்கால்வாசி பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, லவ் பண்றவங்க தான் இருக்கீங்க. அதை நாங்கள் கமெண்ட்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம்.
போலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நாங்கள் ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, அதுதான் என்னன்னா சில பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, நிறைய கமெண்ட்ல நிறைய பேசுகிறீங்க. யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. முக்கால்வாசி பேர் பாசிட்டிவாக தான் சொன்னீங்க, ஒரு 10% தான் வந்து எங்களுக்கு நெகட்டிவாக சொன்னீங்க. இது வரைக்கும் நாங்கள் யாருக்குமே நெகட்டிவ் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணதே கிடையாது.
மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்ததும் இல்லை அவ்வளோ எங்களுக்கு. நாங்கள் அதுக்கு தான் போட்டிருந்தோம். ஸோ இந்த வாட்டி தான் வந்து ரொம்ப எங்களுக்கு நெகட்டிவ்லாம் வரல. சில சில பேர்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது,
ஒரு 10% சொல்லியிருக்கலாம், ஸோ விட்டுறலாம், சரி 10% தானே சொன்னாங்க அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனால் சாமி விஷயத்தில் சொன்னனால எங்களால் விட முடியாது. ஸோ அதுக்காக தான் இது வீடியோ. நாங்கள் யாரையுமே திட்ட போகிறதில்ல, யாரையுமே கோவமாக சொல்ல போகிறதில்ல. எங்களோட ஒரு எமோஷ்னலில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி கமெண்ட் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, வேறு எதுவும் இல்லை. எல்லாரும் கமெண்ட்ல என்னென்ன கேட்குறீங்கன்னா, வீடியோக்காக தான் மாலை போடுறீங்களா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அப்புறம் வந்து மேரேஜ் ஆகி சீக்கிரமாக மாலை போட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்புறம் நிறைய கேட்குறீங்க, எது ஏதோ கேட்குறீங்க. உங்களுக்குலாம் சென்ஸ் இல்லையா, வீடியோக்காக தான் மாலை போட்டிங்களா அப்படி இப்படின்னு கேட்குறீங்க. அந்த கொஸ்டினுக்கு தான் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன கேட்குறீங்கன்னா, வீடியோக்காக தான் மாலை போட்டிங்களா? இப்போது நாங்கள் வந்து வீடியோ மாலை போட்டனால தான் எங்களால் வீடியோ பண்ண முடியல, அதுதான் உண்மை. நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கல.
நீங்களே பார்த்துருப்பீங்க கண்டென்ட் எல்லாமே எப்படி கொடுத்துட்டு இருப்போம், கேரிங் கண்டென்ட்டு, அந்த மாதிரி லவ் சப்ஜெக்ட் கண்டென்ட் நிறைய கொடுத்துட்டு இருப்போம். இப்போ அந்த மாதிரி மாலை போட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அதனால தான் நாங்கள் வந்து சாமி சாங்ஸாக வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
மாலை போட்டனால எங்களால் முக்கால்வாசி வீடியோ பண்ண முடியல. ஆனால் உங்கள் கண்ணுக்கு நாங்கள் வீடியோ போடுறதுக்காகவே மாலை போட்டோம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அது கிடையவே கிடையாது. என்னை விட டாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஏன் ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இவங்களுக்கு இந்த மாலை போடுற பாக்கி இந்த வருஷம் தான் கிடைச்சிது.
ஏன்னா போன வருஷத்துக்கு அதுக்கு போன வருஷம்லாம் நான் ரொம்ப ட்ரை பண்ணேன் போடணும் போடணுன்ட்டு. ஸோ என் சுச்சுவேஷனுக்காக எல்லாமே போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஜெரி வந்ததுக்கப்புறம் வந்து தான் இந்த சாமி நான் போட வேண்டியது இருந்துச்சு. ஆனால் அது ரொம்ப எப்படி சொல்கிறதுனா கஷ்டப்பட்டுலாம் போடல நான்.
நான் மற்ற வருஷம் போட்டுடலாம் அப்படின்னு நானும் என்ன மைண்ட் செட் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து தன்னை மீறியே வந்து நம்மளுக்கு போடணும்னு ஒரு பாக்கியம் இருக்கு போல, அதை நான் போட்டுட்டேன். அது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு.
ஆக்சுவலாக அவங்க எல்லா சாமிக்கும் மாலை போட்டிருக்காங்க. அங்காளம்மனுக்கு மாலை போட்டிருக்காங்க, முருகருக்கு மாலை போட்டிருக்காங்க. அதெல்லாமே அவருக்கு கரெக்டாக நடந்துருச்சு. ஐயப்பாக்கு மாலை போடுறது மட்டும் அவருக்கு கிடைக்காம இப்போ கிடைச்சிருக்கு. அது ஒரு தவமா அவர் பெருசாக எடுத்துக்கிறாரு. அதை போயிட்டு நீங்கள் கிண்டல் பண்ணுறது தான் உண்மையிலே அவர் ரொம்ப ஃபீல் பண்ணது. நாங்கள் யார் மேலேயும் கோவப்படலை. இன்னொரு விஷயம் கேட்டிருந்தீங்க, மேரேஜ் ஆகி சீக்கிரமாக மாலை போடக்கூடாது. அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு மேரேஜ் ஆகி 7-8 மந்த்ஸ் ஆயிடுச்சு. பெரியவங்க கிட்ட கேட்டு தான் சஜஸ்ட் பண்ணிட்டு, ஓகே நீங்கள் இப்படி இருக்கீங்களா, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாலை போடுங்க, நாங்கள் எப்படி இருக்கோம்னு பார்த்துட்டு தான் பெரியவங்களே எங்களை மாலை போட சொன்னாங்க. ஸோ நிறைய பேரை பார்த்தோம். எங்களுக்கு ஈக்குவலாக மேரேஜ் ஆன டேட்டில் கூட நிறைய பேர் மாலை போட்டிருந்தாங்க.
நிறைய பேர் போட்டுருந்தேன். நானும் யோசிச்சேன், சரி கமெண்ட் பண்ண உடனே தப்பா எனக்கு தெரியல. ஆனால் பெரியவங்க நிறைய பேர் வந்து சொன்னாங்க போடலாம் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் போட்டது.
சில பேர் போட மாட்டாங்க, சில பேர் போடுவாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி மனசு சுத்தம், உடம்பு சுத்தம் எப்படி இருக்கும்னு அவங்கவுங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அப்படி இருக்கவங்க மாலை போடுவாங்க. நிறைய பேர் மாலை போட்டிருந்தாங்க. எங்கள் ரிலேஷனில் கூட நியூ மேரேஜ் தான், அவங்களுக்கும் 9 மந்த்ஸ் 8 மந்த்ஸ் ஆயிடுச்சு, அவங்களுமே மாலை போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நான் ஆனால் நிறைய பேர் கேட்கல, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கேட்டீங்க. அதையுமே நாங்கள் தெளிவுபடுத்துறோம்.
அந்த சில பேருக்கு கேட்டதால தான் உங்களுக்கு அந்த ஆன்சர் நாங்கள் பண்ணுறோம். அதேமாரி வந்துட்டு எப்படின்னா நாங்கள் ரீல்ஸ் பண்ணுறோம்னா ரீசனாக நிறைய பேர் மாலை போட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க, ஏன் சாமி சாங் கூட பண்ணுறாங்க. அதுக்கு அவங்களாம் வந்துட்டு நீங்கள் அதுக்காக மாலை போட்டுக்க முடியுமா? இல்லை இல்லையா?
சில பேர் இப்போ படம் எடுக்கிறாங்கன்னா அதுக்காக வேணா மாலை போட்டிருப்பாங்களே தவிர இப்போ ரீல்ஸ்க்காக யாரும் மாலைலாம் போடுவாங்க. ரீல்ஸ்ல எடுத்து என்ன கிடைக்க போகுது? அந்த லைக்ஸ்க்குலாம் நாங்கள் ரொம்பலாம் ஆசைப்படலை. அதாவது சாமி விஷயத்தை காமிச்சு தான் நாங்கள் லைக்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படலை. எங்களுக்கு வந்து மாலை போட்டால் எப்படி பண்ணணும், டீசெண்டாக பண்ணணும், லவ் ரொமான்டிக்னு டீப்பாக போகக்கூடாது. லவ் சாங் பண்ணலாம், பண்ணாலுமே டீப்பாக பண்ணக்கூடாதுன்றதுக்காக சரி நம்ம சாமி சாங் ஒன்று ஒன்றா பண்ணுவோம் அப்படின்னு தான் நாங்கள் பண்ணோம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்களுக்கா சென்ஸே இல்லையா, நீங்கள் மாலை போட்டு வீடியோ போடுறீங்க அப்படின்னு. சென்ஸ் இருக்கனால தான் நாங்கள் சாமி சாங் பண்ணுறோம். சென்ஸ் இருக்கனால தான் டீசெண்டாக தள்ளி நின்று வீடியோ பண்ணுறோம். சில பேர்லாம் மாலை போட்டு தொட்டு பண்ணுறது, தொட்டு பேசுறது, இதெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த வீடியோவும் போடல. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ நாள் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம்.
இது வரையும் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸே வந்ததில்லை. உங்களுக்கே தெரியும். ஏன்னா எனக்கு இந்த வாட்டி மாலை போட்டு நிறைய பேர், ஏன்னா ரொம்ப பேர்னு சொல்ல முடியாது, எனக்கு சில ஒரு 10 பேர் பண்ணாங்க கூட அந்த 10 பேர் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அவங்களுக்காக
ஆனால் முக்கால்வாசி பேர் எங்களுக்கு கஷ்டமே கொடுக்காம நிறைய பிளஸ் பண்ணீங்க, நீங்க நினச்சதெல்லாம் நடக்கட்டும் நிறைய சொன்னீங்க. அது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இருந்தாலும் அந்த 10% தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா, எங்களை என்கரேஜ் பண்ணுறவங்க நீங்களே சொல்லுங்கள், நாங்கள் பண்ணதில் எதுனா தப்பு இருக்கா, அதை நாங்கள் மாற்றிக்கணும்னா அது ஃபேராக இருந்ததுன்னா சொல்லுங்கள், நாங்கள் அதை மாற்றிக்கிறோம். மற்றபடி எங்கள் சைடில் இருந்து எங்கள் ஃபேமிலி இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி டீசெண்டாக பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கோம். மாலை போட்டதுக்கப்புறமும் சரி, மாலை போடுறதுக்கு முன்னாடியும் சரி, சோஷியல் மீடியாவில் நாங்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். யார் வாயிலையும் அடிபடுற மாதிரி வல்கரா ரொம்ப இதுவெல்லாம் நாங்கள் பண்ணது கிடையாது. இப்போயும் அப்படி தான் இருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எங்களை ரொம்பவே பாதிச்சிருச்சு.
ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாமி வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஓகே தானா, எப்படி போனாலும் நீங்கள் சொல்கிறது சொல்லுங்கள்.
நாங்கள் லவ் சாங்ஸ் போடாமல் இருக்க மாட்டோம், போடுவோம். அதுலேயுமே எப்படி டீசெண்டாக போடுறது, ஓவர் ரொமான்டிக்காக அந்த லிரிக்ஸ்லாம் வந்து ஓவராக இல்லாமல் டீசெண்டாக போடுற மாதிரி தான் நாங்கள் போடுவோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதுதான் நாங்கள் என்ன மாற்றிக்கணும், அதாவது ஹேட்டர்ஸ் பற்றி சொல்லலை, எங்களை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த 1.85 மில்லியன் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக எங்களை பிடிச்சி தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் எதனா மாற்றிக்கணுமா, நாங்கள் எதனா தப்பு பண்ணுறோமா அப்படின்ட்டு. மற்றபடி எல்லாமே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எனக்கு தெரியும் ஐயப்பாக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம பக்தியாக இருக்கணும்.
ஏன்னா எனக்கு கூட நான் மாலை போட்ட விஷயத்துல இருந்துமே சரி, ஜெரி வந்து ரொம்ப பயந்து பயந்து எங்கிட்ட பழகிட்டு இருக்காங்க. கரெக்டாக சாமி கும்பிடு, கரெக்டாக ஏஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி சில சில விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்துட்டு பேசுறதுக்காக மட்டும் தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மித்தபடி வரையும் நிறைய பேர் அவ்வளோ பேசவே இல்லை. Because YouTube ஃபேமிலியில் யாருமே வந்துட்டு எந்த ஒரு எதுவும் என்ன இது நான் யூடியூப்ல பார்க்கும்போது என்ன கமெண்ட்ஸ் நான் பார்க்கல. இன்ஸ்டா பொறுத்த வரைக்கும் தான் நான் வந்து இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்ககிட்ட.
இப்போ என்னன்னா நாங்கள் எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து இருக்கிறோன்னா, நான் டெய்லி சாமி கும்பிடும்போது சாமி கிட்ட என்ன வேண்டுறேன்னா, இப்போ தெரியாதனமா எதுனா ஒன்று தப்பு நடந்துரும். வெளியே போகும்போது தீட்டு படுறதோ சரி, ஏதோ ஒன்று படுறதோ தெரியாதனமா நடந்துரும். அப்போ இவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியாம ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயப்படுவேன். ஏதோ ஒன்று ஆயிடுமோ பயப்படுவேன். அப்போ சாமி கிட்ட வேண்டும் போதெல்லாம் எது நடந்தாலும் அது எனக்கே கொடுத்துருங்க, அவங்க நல்லபடியாக அந்த 48 நாள் மலைக்கு போயிட்டு வந்துடணும். ஏன்னா இவங்க எதுக்குமே இவ்வளோ ஆசைப்பட்டதில் பட்டிருக்காங்க, ஆனால் இதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டுட்டாங்க. ஸோ அதை நிறைவேற்றிடணும், அதுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். நீங்கள் இந்த டைம்லேயும் பேடாக கமெண்ட் பண்ணுறீங்க, அதாவது இதுக்கு முன்னாடி பண்ணாத கமெண்ட்டை நீங்கள் மாலை போட்டதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுறீங்க. டாம் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன சொல்கிறாங்களே, நான் ஒரு சாமியாக மாலை போட்டிருக்கேன், என்ன சொல்கிறது வந்து அதுக்கு அவங்களுக்கே ரிஃப்ளெக்ட் அடிக்கும், நான் யாரையுமே எதுவும் சொல்ல மாட்டேன்னு அவங்க மனசு கஷ்டத்தில் என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க. ஸோ இனிமேல் யாரும் அப்படி சொல்லாதீங்க. எங்களான்ட்டு இல்லை, மாலை போட்டு பண்ணுறாங்களே அவங்க யாருமே எதுவுமே சொல்லாதீங்க. தப்பாக பண்ணுறாங்களா அதை வேணால் பேசுங்க. டீசெண்டாக எவ்வளோ பேர் வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க, யாரையும் டிஸ்கரேஜ் பண்ண வேண்டாம்.
ஓகே, அதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ நாங்கள் பேசணும். மிச்சபடி வரையும் யாரும் வந்து தப்பாக புரிஞ்சிக்க வேணாம். ஓகே,
எங்ககிட்ட இருந்து எப்பயுமே வீடியோ வந்துட்டு தான் இருக்கும். மற்றவங்க பேசுன்றதுக்காக நாங்கள் எதையுமே சேஞ்ச் பண்ணிக்க போகிறதில்ல. ரெகுலராக சாமி சாங்காக இருக்கட்டும், லவ் சாங் டீசெண்டாக தான் பண்ணுவோம். எதுனாலுமே டீசெண்டாக தான் பண்ணுவோம். விளாக்ஸ் வரும், நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் வரும். அதுக்கு முன்னாடி இன்னொன்று, எங்ககிட்ட சில கேள்விலாம் கேட்கணும்னு இருக்கும் இல்லையா, பர்சனலாக சில விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக, பேடாக இல்லாமல் குட்டாக எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். எதுனா ஒரு ஆஸ்க் மீ கொஸ்டின் மாதிரி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் அதை நெக்ஸ்ட் வீடியோ ரிப்ளையாக போடுறோம்.
Okay,
Next video question answer video அந்த மாதிரி போடுறோம். ஓகே, கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.